சொல்லு நைனா.
உன்னை தலைமாடி அடிச்சு போனடா, ஊருக்கு வாடா, நீ வீட்டுக்கு வாடாங்க கேட்டியடா. இப்ப எங்களெல்லாம் இப்படி விட்டுட்டு
உனக்கு என்ன ஆசை இருக்கு தம்பி?
எங்களை வந்து நினைச்சு பாத்தியாடா நீ?
அவன்கிட்ட கேளு, அந்த குழந்தைகிட்ட. அடுத்து வேற யாரை பார்க்கணும்?
உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா?
வேற யாரை பார்க்கணும் உங்க வீட்டுல சொல்லு. அடுத்தது சொல்லு,
அந்த குழந்தை யாரு? குழந்தை வச்சு நிக்கிறானு நீ பேசுப்பா, கூப்பிடு.
யாரை பார்க்கணும்? ஆ,
யார் அது? யார் அது கூப்பிடுறது?
எங்க அத்தா.
உங்க தானா? சரி, அவரை பார்க்கணுமா? பார்த்துக்க, மூஞ்ச காட்டுங்க.
வேற யாரை பார்க்கணும்?
சரி, அப்புறம் யாரை பார்க்கணும்?
சின்ன மச்சான் பார்க்கணும்.
சின்னத்தானா? இந்த நிற்கிறாரு பாரு பாரு. சரி, செய்தி இருக்கா உங்களுக்கு? எதுவும் சொல்லணுமா?
யாருக்கு என்ன சொல்லணும்? எதுவும் சொல்லாம விட்டுட்டு போகணும். சரி, அப்ப சொல்லு, யாருக்கு என்ன பேசணும்? உன் தங்கச்சியா? அவளுக்கு என்ன சொல்ற?
பின்னாடியே தான் இருக்கு.
ம்
நீ கவலைப்படாம இருக்கு, உன் கூட இருப்பேன்.
ம்
அவ வாழ்க்கை நிலை எப்படி இருக்கு இப்போ? 3 வருஷமா சுத்திக்கிட்டே இருக்கேங்கிறிய ரோட்லயே.
அடிக்கடி தகராறு இருக்கு.
ம்.
நீ நிதானமா போகணும். நான் இருக்கலன்னு நினைக்காத, கூடவே தான் இருப்பேன்.
உன் சகோதரிகிட்ட, பெரியவள்கிட்ட என்ன வேணுமோ, என்ன ஆசைப்படுறியோ கேளு. உன்னை என்ன பேசணும்னு நினைக்கிறியோ பேசு. போடு, போடு, போடு. பேசுங்க, கடகடன்னு பேசுங்கப்பா.
கடகடன்னு பேசுங்க. கடகடன்னு பேசுங்கப்பா.
ரொம்ப நேரம் உட்கார வைக்க முடியாது ஒரு உடம்புல ஒரு ஆன்மாவை.
என்ன வேணும்? என்ன வேணும்பா? ஏதாவது உனக்கு ஆசை இருக்கா?
இருக்கு
சொல்லு சொல்லு தம்பி.
ஆ, என்ன ஆசை?
இருக்கு.
என்ன
உன் கூட உட்காந்து சாப்பிடணும் ஒரு நாள்.
ம்,
கூட உட்காந்து சாப்பிடணும்.
சரி.
வேற
என்ன சாப்பிடணும்னு கேளுங்க. என்ன வேணும்னு கேளுங்க.
என்ன சாப்பிடணும்ப்பா?
காய் சாப்பாடு.
ம், சரி, அதுதான் சொல்லிட்டியா இன்னைக்கு?
கறி சாப்பாடு.
நீ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேம்மா, இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க, நீ சாப்பிடலாம்ப்பா.
இருக்குமா?
அவங்க அவங்க எல்லாம் உனக்கு கொடுப்பாங்க.
உனக்கு என்ன வச்சு படைக்கணும், எப்பப்ப படைக்கணும்? நீ தான் உன்னை எதுவும் செய்யலைன்னு சொல்லி ஏன் தாயா உனக்கு கும்பிடாம இருக்கிற?
அதை சொல்லு.
நல்லா இந்த கெட்ட நல்லா கும்பிடணும், நல்லா வருவேன்.
ஆ ஆ,
வீட்டுக்கே தான் வர்றது இல்லையே.
நீ கூப்பிட்டதே இல்லையம்மா.
தடை போட்டு வச்சிருக்காங்க வீட்டுல,
எல்லாம் கும்பிடுறோம் ஐயா.
ஆ
வீட்டுல தடை வச்சிருக்கீங்களா? வீட்டுல தடை வச்சிருக்கீங்கன்றாங்க.
யார் போட்டிருக்காப்பா?
யார் போட்டிருக்கிறாங்கன்னு தெரியலையே, நான் எதுவுமே செய்யலையே.
யாரு போட்டாங்கன்னு தெரியல.
தடை இருக்காங்க.
தடை இருக்கு, போக முடியல.
உன்னால உன் வீட்டுக்கு போக முடியலையா? ரோட்ல தான் நிக்கிறியா? சரி, உன் அம்மா உன்னை கூப்பிடறாளா இல்லையா?
இல்லை சின்ன என் தங்கச்சி தான் நினச்சி நினச்சி பார்க்குது.
இல்ல, நீ தான் கூப்பிடலன்னா அவன் வந்தா நேத்துல இருந்து சொல்லிட்டே இருக்கானேப்பா.
ஆ, தங்கச்சி.
ம்
ஆ
தங்கச்சி தான் நினைச்சு பாக்குதா?
ம் அக்காவும் தக்காச்சி தான் நினச்சி பார்க்குது.
ம்
ம்.
ஆ சரி அப்பா,
வீட்டுக்கு வரும்போது எப்போதும் பார்க்குது வந்து.
வேற என்ன ஆசை இருக்கு உனக்கு?
இப்போ உனக்கு என்ன வீட்டில் யார் வீட்டில் படையல் போடணும் உனக்கு சொல்லு.
நான் சொந்த வீட்டிலே போகணும்.
உங்கள் வீட்டில், சொந்த வீட்லையே அன்னைக்கு எல்லாரும் வந்து போடுவாங்க.
ஆ ஆ
போட்டு எப்போ போடணும் உனக்கு?
ஆக தேவை நல்லது கெட்டது எல்லாத்தையும் செய்யணும்.
ஆ ஆ,
வரும்.
சரி,
சரி, வேற என்னப்பா கேள்விகள் எதுவும் இல்லைல்லப்பா?
வேற ஏதாச்சும் கேள்வி இருக்காமா? அந்த பிள்ளைகிட்ட கேட்கணுமா?
கேட்கறனா கேளுங்க ஆச்சி. தம்பி என்ன கேட்கறனா கேளுங்க.
தம்பி, உன்னை அழைச்சிட்டு போனது யாரடி?
வேற எதுவும் வேணுமா காமாசு?
நீங்கள் அங்கே விட்டுருங்கம்மா, சாப்பிட்டுட்டு அந்த கேள்வி கேட்டுட்டு
அதெல்லாம் ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை.
வச்சுருங்க.
ம், போதையில் இருந்தேன்.
ம்.
இங்க இருந்து வீட்டுல இருந்து அழைச்சிட்டு போனது யாரு?
போதையில் தான் இருந்தேன், தெரில. பைக்கில் போனோம், பல்சரில்.
யார் அழைச்சிட்டு போனதுன்னு நினைவு இல்லையா?
என்ன இல்லை.
3 வருஷம் ஆனதுனால நினைவு இல்லையா?
ஆமாம்.
உறவா பரத்தியாரா?
பிரத்தியார்.
பரத்தியாரு.
ம்.
நண்பனா உனக்கு? எப்போதும் உன் கூட வர நண்பனா?
ஆமாம்.
எப்போதும் உன் கூட வர நண்பனா?
ம்.
எப்படி இருப்பான் அவன்? உருவம் ஏதோ ஞாபகத்துல வருதா?
சட்டையாக குண்டா இருப்பான்.
ம்.
கட்டையா குண்டா?
ம்.
ம்.
அவன் இப்ப இருக்கானா?
ஓ,
எந்த இடத்துல இருக்கான்? அப்படியே நினைச்சு பாரு, அப்படியே பாரு. அவன் இப்ப இருக்கிறானா?
ஊரில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கான்.
என்னப்பா
ஊரில் சுற்றிட்டு இருக்கானா?
ஊர்ல தான் சுத்திட்டு இருக்கானா?
ஊரில் தான் இருக்கான்.
இருக்கான்.
உன் ஊரா?
ம். நான் ஊர் இல்லை, வேற ஊர்.
ஆ.
என்ன ஊரு பேர சொல்லு.
எந்த ஊர்?
எந்த ஊர்லடி?
ஊர் ஞாபகம் இல்லை.
தூரம்
இல்லை, உன் எல்லையை ஒட்டாப்புல இருக்கா, தூரத்தில் இருக்கா?
தூரத்தில்.
தூரத்தில் இருக்கா? சரி. ம்.
சரி குழந்தை, உத்தரவு வாங்க வாங்கிக்கிறியா?
ஆ.
ம்.
சரி, போய் அங்க போய் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா போகணும்.
நீ கேட்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு சந்தோஷம் அவங்ககிட்ட செய்ய
ம்.
சந்தோஷமா இந்த உடம்ப விட்டு போறியா?
சொல்கிறேன்னா சொல்லிட்டு போகணும்.
ஆ.
அது வரைக்கும் வா, வந்து அங்கே வந்து உட்காரு, ஐயாட்ட வந்து உட்காரு, கிளம்பு, எழுந்துரு, அப்படியே
போ, அங்க அங்க அழைச்சிட்டு போ.
அவருங்கப்பா எல்லாரும்.
எழுந்து.
அங்க போய் உனக்கு சாப்பாடு கொடுத்தா உனக்கு.
எல்லாரும் அங்க போயிடுங்க.
அப்புறம்
ஆச்சி பெரிய ஆச்சி ம்.
வைஷ்ணவி, இங்கே உள்ள சம்சாரம் எங்கே தான் பார்க்குறோம். நானும் பார்த்தேன்.
தானா உழுவுறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
பார்க்குறாங்க, யாரோ ஒருத்தவங்க ஆசைப்படுறாங்க அந்த மனையை. அதனால அவங்க எந்த வேலை வேணுமாலும் செய்யலாம் உங்களுக்காக கலப்புறதுக்கு.
நானும் பக்கத்தில் இருந்து எவ்வளோ தான் தடுத்துட்டேன், தடுக்க முடியல.
ம், தடுக்க முடியல. சரி, அவங்க அவங்க கட்டு போட்டு வச்சிருக்காங்களா, அதனால நீ உள்ளே போக முடியாம இருக்கா?
அவன் யாரோ ஒருத்தன் கட்டு போட்டு வச்சுருக்காங்க.
ம்.
வீட்டுக்குள்ளே போக முடியல.
ம். இப்போ நாங்கள் கட்டெல்லாம் உடச்சி விடுவோம், நீ போயிடுறியா?
ஆ, பண்ணுறேன்.
ஆ, சரி, போயிட்டு அங்கே என்ன நீ பார்த்து போன பிறகு நீ தான் பார்த்துக்கணும், நீ தான் பொறுப்பு.
வீட்டுக்கு தெய்வம். ஆ.
அந்த இப்போ சொல்கிற பாரு, அபகரிக்க பார்க்குறாங்க அதுக்கு இதுன்னு, அவங்களெல்லாம் நீ தான் பார்த்துக்கணும்.
ம்.
நீ அங்கே இருக்கிற வரைக்கும் நீ தான் பார்க்கணும், ஓடாது. புரியுதா? உங்கள் அத்தான்லாம் வந்து அங்கேயே உட்காந்துட்டு இருக்க முடியாதுல்ல, அவங்க பார்ப்பாங்க, உதவி செய்வாங்க. ஆனால் நீ இருந்து பார்த்து தடுத்துக்கு, எல்லாத்தையும் ஆபத்துகள் பூரா தடுத்துக்கு. வேற என்ன செய்தி இருக்கு? அப்புறம்
குழந்தை அங்க
டக்கு டக்கு டக்குன்னு சொல்லணும்.
என்னத்தையும் கேட்கணும் அதை கேளுங்க தம்பி.
அடுத்ததெல்லாம் நீ வந்து அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்க முடியாது இன்னொருத்தவங்க உடம்புல. சொல்லு. அடுத்த செய்தி இருந்தால் வீட்டுக்கு இருந்தால் சொல்லிவிடு. இல்லை உன் தங்கச்சிகளுக்கு உங்கள் அத்தான்ட்ட ஏதாச்சும் செய்தி சொல்லணும்னா சொல்லிவிடு.
வா வா வா.
யார்கிட்ட இருந்தாலும் தொடக்கூடாது.
போறியா? போறியா?
ஒருத்தன்
தூரம்.
பேர் தெரில, ஞாபகம் இல்லை.
என்ன பண்ணுமா?
அழைச்சிட்டு போய் சரக்கு வாங்கி கழுத்து நெரிச்சு கொண்டு தூக்கு மாட்டி விட்டான்.
காலுக்கு எப்படி இருக்கு? ஏறுதா? என்னை விட்டு எல்லாமே நீ கீழே போகணும்னு சொல்லு. மேல ஏறக்கூடாது, இறங்கணும்.
கழுத்தை தான் நெரிச்சானோ, நிதானம் இல்லை.
இறங்கு.
நான் நிதானம் இல்லாமல் கழுத்தை நெரிச்சானு.
கழுத்தை தான் நெரிச்சாங்க.
கழுத்தை நெரிச்சு கொள்ளுங்க, முடிச்சு விடுங்க.
இந்தாங்க, இதை வாங்கி.
அது வாங்கி விடும்.
நீங்கள் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க தான்.
ஏறுதாமா?